சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசியா வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் உங்களோட வாழ்க்கையில உங்களோட தலையெழுத்து என்ன, அதாவது உங்களோட கர்மா அல்லது விதி, இப்படி எதனாலும் சொல்லலாம். அந்த கர்மாவை ஓரளவுக்கு மாற்றி அமைக்கிறதுக்கான வழிமுறைகள் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். நான் உங்க lakshmi narayanan, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவோட தலைப்பை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் அவங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களை, கவலைகளை அல்லது ஏமாற்றங்களை எப்படி ஓரளவுக்கு உங்களோட கர்மாவின் பாடங்களின் மூலமா சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட தலைப்பு. வாழ்க்கைங்கிறது என்ன, ஒரு பேஸ் இருக்கணும் இல்லையா? மனித வாழ்க்கை ஒரு நாலு பாகமா நம்ம பிரிச்சுக்கலாம் மனித வாழ்க்கையை. முதல்ல பொருளாதாரம், பணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாடர்ன் வேர்ல்டில் பணம், மணி அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அது வரவழைக்கக்கூடிய சோர்ஸ், அது வேலையா இருக்கலாம் அல்லது தொழிலா இருக்கலாம். மூணாவது குடும்பம். இந்த ரெண்டும் இருந்தா கூட ஒரு மனிதனுக்கு நல்ல குடும்பம் அமையணும் இல்லையா? அது கணவனோ மனைவியோ அம்மாவோ அப்பாவோ சகோதரர்களோ இது எல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். நாலாவது உடல் நலம், எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு உடல் நலம். இப்போ அந்த நாலும் தான் பேஸ், மற்ற எல்லாமே அதுக்கு மேல இருக்கக்கூடிய லக்ஸரி தான். இது நான் உங்களுக்கு சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு மனிதனுக்கு ரொம்ப இன்றியமையாத விஷயங்கள் இந்த நாலு விஷயங்கள். உணவு, உடை, உறைவிடம்னு நம்ம வந்து பேசிக் நீட்ஸ் சொன்னா கூட இந்த நாலு விஷயங்கள்ல தான் அதுவும் அடங்கியிருக்கு. இந்த வீடியோல நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாலு விஷயத்திலையும் உங்களுக்கான கர்மா என்ன, அதை எப்படி அலைன் பண்ணலாம், அதாவது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இது ஜென்ரலான rasipalan வீடியோ மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஒரு நீண்ட சின்ன சின்ன விளக்கங்களோட நம்ம வந்து இதை வீடியோவை அப்படி கண்டினியூ பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம், மணி எங்கிருந்து வரும் சிம்ம ராசிக்கு? ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பணம் அல்லது பொருளாதாரம் அப்படிங்கிறத குறிக்கிறது ரெண்டாம் இடம். ஒரு மனிதனுக்கு பணம் இருக்குமா இல்லையா, அவனோட தன வாழ்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது முடிவு பண்ணும். அதன் அடிப்படையில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ரெண்டாவது ஸ்தானமா வர்றது வந்து புதனோட வீடான கன்னி ராசி. அந்த கன்னி ராசியை மையப்படுத்தி, அந்த புதனை மையப்படுத்தி தான் உங்க பொருளாதாரம் அப்படிங்கிறது அமையும். இயல்பாவே சிம்ம ராசிக்காரர்கள் சிக்கனமானவர்கள். இது நிறைய பேருக்கு உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். நாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நல்ல செலவழிப்போமே. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் செலவழிக்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக மட்டும்தான் செலவழிப்பாங்க. <laughs> ஸோ இது ஒரு ரகசியம். இது நிறைய பேருக்கு உங்களுக்குள்ள தெரிஞ்சிருக்கும், ஆனால் வெளியில அதை சொல்ல மாட்டீங்க. ஆனா அந்த புதனோட தன்மை அப்படிதான். செலவுங்கிறது அதுல ஏதோ நமக்கான ஒரு செலவு இருந்தா மட்டும்தான் அதை நமக்கு செய்யறதுக்கு ஒரு நாட்டம் ஏற்படும். அதுதான் புதனோட தன்மை. மற்றபடி வீட்டுக்காக, குடும்பத்துக்காக, ஃபேமிலிக்காகலாம் நிறைய பணம் செலவழிப்பீங்க, அதெல்லாம் குறையில்லை. அதே மாதிரி இந்த புதன் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது புத்திசாலித்தனமாகவும் நல்ல சிக்கனமாக சேமிக்கப்பட்டும் உங்கள்கிட்ட வரும். இது இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க எப்போதுமே பணத்தை சிக்கனமா பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்றதுதான். அப்படி நீங்க சிக்கனமா பயன்படுத்தலைன்னா உங்களோட குணம் அது கிடையாது. தயவு செஞ்சு சிக்கனமா இருங்க, ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் வேணும் அப்படிங்கிறது தான். புதனோட தன்மை இருக்கிறதுனால அது இயல்பாவே உங்களுக்கு வரும். கைவர பிறகுக்கு நீங்க கொஞ்சம் அதை பிராக்டிஸ் பண்ணணும். தேவையில்லாத செலவுகளை குறைங்க, எங்கெங்க வரவு செலவு போகுதுங்கிறத கரெக்டாக கணக்கு வைங்க. அதான் மணி மேனேஜ்மெண்ட். இது ரொம்ப டீப்பா நம்ம வந்து அதை அணுகும்போது அந்த புதன் நமக்கு, நம்ம ஜாதக புதன் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பார். புதனோட தன்மை என்னன்னா புத்திசாலித்தனம். நேத்து நான் ஒரு தப்பு செஞ்சேன்னா அதை நாளைக்கு செய்ய மாட்டேன், அதுதான் புதனோட தன்மை. அப்படிதான் நீங்க வந்து பணத்தை பார்க்கணும். நேத்து நான் அந்த இதை விரயம் பண்ணிட்டேன்னா இன்னைக்கு நான் அதே செலவை வந்து நான் மாற்ற போறேன், அதை வந்து வேற எதுலையாவது ப்ரிசர்வ் பண்ண போறேன், இன்வெஸ்ட் பண்ண போறேன். இந்த மாதிரி நீங்க வந்து உங்களை தகவமைச்சுக்கிட்டு இருக்கணும். அப்புறம் பணம் வரக்கூடிய வழி என்ன? குறிப்பா சிம்மராசிக்காரர்கள் எப்போதுமே வந்து நல்ல புத்திசாலித்தனமா பணம் சம்பாதிக்கக்கூடியதுல வல்லவர்கள். நல்லா பேசுவாங்க. ஏன்னா இயல்பாவே ரெண்டுல புதன் இருக்கு இல்லையா? நல்ல ஒரு மாதிரியான அந்த ஒரு டீல் பேசுறது, பேரம் பேசுறது, இதன் மூலமாகவும் நிறைய நமக்கு பணம் சேமிக்கப்படும். அதனால இதெல்லாம் வந்து உங்களோட ஸ்கில்ஸ், அதெல்லாம் வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. பணம் வரக்கூடிய வழிகள் அப்படிங்கிறது புதனோட வழிகள்ல வரும். அது நம்ம அந்த வேலை தொழில் செக்ஷன்ல பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறதுல புதனோட பங்கு ரொம்ப ரொம்ப அலாதியானது. ஏன்னா பாருங்க, உங்களோட ராசிக்கு ரெண்டு பதினொன்னாம் அதிபதிகள் ரெண்டு பேருமே புதன் தான். அந்த புதன் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க ஜாதகத்துல வலுவா இருக்கோ அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு வரும். அதுல எந்த குறையும் கிடையாது. இயல்பாவே ஓரளவுக்கு நீங்க வந்து எப்போ உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ வந்துடும். அதுதான் புதனோட தன்மை. ஏன்னா சுபகிரகங்கள் ரெண்டாம் அதிபதியா வந்தா இந்த குடுப்பனை எப்போதுமே உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்றேன், உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா சுபகிரகங்கள் வந்தா அது ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ நீங்க கஷ்டப்பட்டா கூட உங்களுக்கு பணம் வந்துடும். அடுத்தது உத்தியோகம். இதை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். வேலை செய்யறவங்களுக்கான பலன்கள், அப்புறம் தொழில் பண்றவங்களுக்கான பலன்கள். ஃபர்ஸ்ட் வேலை செய்யற சிம்மராசிக்காரர்கள். வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறத குறிக்கும் நம்மளோட ஜோதிடம். ஏன்னா அடிமை வேலை, ஒரு நபருக்கு கீழே ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே செய்யற வேலையை நம்ம அடிமை வேலைன்னு டிஃபைன் பண்ணுவோம். அதன் அடிப்படையில் ஆறாம் இடங்கிறது தான் ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யற ஒரு தன்மை. ஆறாம் அதிபதியா சனி வருவாரு, அதுதான் பிரச்சனை. சிம்ம ராசிக்காரர்கள் உங்க விதியின்படி நீங்க வேலை செஞ்சா கூட அதுல எப்போதுமே சாட்டிஸ்பாக்சன் அடைய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ஆறாம் அதிபதி பயங்கரமான எதிரி கிரகம், சூரியனுக்கு பயங்கரமான எதிரி சனி. அதனாலேயே எவ்வளவு உயர்ந்த பதவி உங்களோட ஜனனகால ஜாதகத்தின் விதியின் அடிப்படையில் கிடைச்சா கூட அதுல போய் நீங்க நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா இயல்பா அந்த ஆறாம் இடம்ங்கிறது ஒரு ரொம்ப மெதுவான ஸ்தானம். நீங்க ரொம்ப வேகமா இருப்பீங்க, நீங்க சூரியனோட ஆதிக்கத்துல இருப்பீங்க. ஆனா அந்த சனியோட தன்மை உங்களை பிடிச்சி இழுக்கும், சங்கிலியை கட்டிட்டு ஓடுற மாதிரி தான் கதை. அதனால யாருமே வந்து வேலை செய்யக்கூடாதா சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னா அது இல்ல. உங்களுக்கு விதி இது. இந்த ஆறாம் அதிபதியா சனி வர்றதுனால பெரிய அளவுக்கு நம்மளால அதுல சாட்டிஸ்ஃபைடா இருக்க முடியாது. நீங்க எத்தனை பேர் இதை ஒத்துக்கிறீங்க? உங்க வேலையில ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைக்காது. நம்ம கடுமையா வேலை செய்வோம், நம்ம வேலைக்கான கிரெடிட்டை இன்னொருத்தர் வாங்கிட்டு போவார், அதாவது நம்மளோட மேனேஜர், அதாவது மேனேஜ்மெண்ட். எப்போதுமே இந்த மேனேஜ்மெண்ட் மேனேஜர்ஸ் கூட அதிகமான பிணக்கம் சண்டையெல்லாம் வர்றது சிம்மராசிக்காரர்கள் தான். சிம்மம் மேஷம் அந்த ரெண்டுமே வந்து அதுல ரொம்ப வீக். மற்ற எல்லாரும் கூட ஓரளவுக்கு ஒத்து போயிருவாங்க. ஆனா அந்த சிம்மம் மேஷம் மட்டும் நிறைய முரண்பாடுகள் வரும். அதாவது உங்களோட மேனேஜர்ஸ் ஆர் உங்களோட சுப்பீரியர் கூட எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ஏன் இது எல்லாமே நெகட்டிவாவே இருக்கு அப்படின்னா அதான் அந்த ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது சனியோட பாவமா வர்றதுனால. இதை நீங்க எப்படி தீக்கலாம், இதுக்கான வழியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களோட வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய சோர்ஸ் மட்டும்தான். அது உங்களோட கௌரவத்தை நிரூபிக்கக்கூடிய இடமோ உங்களோட மரியாதையை நீங்க அதை பெறக்கூடிய இடமாவோ நீங்க கருதவே கூடாது. சிம்பிளா சொல்லணும்னா எந்த விதமான எமோஷனல் அட்டாச்மெண்ட்டும் உங்களோட வேலையில வச்சுக்காதீங்க. ரேஷனலா இருங்க, தப்பு கிடையாது. ஏன்னா சிம்ம ராசிக்கு மட்டும் நீங்க எவ்வளவுதான் கடுமையான உழைப்பை போட்டாலும் அந்த கௌரவம் மரியாதை அப்படிங்கிறது வேலையில கிடைக்காது. கிடைச்சா கூட நீண்ட நாள் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலையை கரெக்டா செஞ்சுட்டு எந்த விதமான இடையூறும் இல்லாம எந்த விதமான எரர்ஸும் இல்லாம முடிச்சுட்டு வீட்டுக்கு வர பாருங்க. உங்களோட வாழ்க்கை முழுதுமே பொது வாழ்க்கை தான். வீட்டில், சமுதாயத்துல, நண்பர்கள் கூட, மனைவி, குழந்தைங்க, இதுதான் உங்களோட வாழ்க்கை. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆஃபீஸ்லையும் பெரிய ரிலேஷன்ஷிப், அதாவது மற்றவங்களை விமர்சனம் பண்றது, நம்மளோட பர்சனல் விஷயங்களை நிறைய ஷேர் பண்றது, பிரைவசியை நிறைய வந்து விட்டு கொடுக்கறது, ஓவர் ஷேரிங்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பா பண்ணவே கூடாது. இது உங்களுக்கு நிறைய ஆபத்துகளை கொடுக்கும். இதெல்லாம் சிம்ம ராசி வேலை செய்யறவங்களுக்கானது. அடுத்தது தொழில் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? இயல்பா தொழில் நல்லா வரும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியா சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி புதன், ரெண்டு பேருமே நண்பர்கள். நல்லா பேசுவீங்க, நல்ல டீல் பேசுவீங்க, நியாயமா இருப்பீங்க, சொன்ன காரியத்தை நிறைவேற்றுவீங்க. இந்த மாதிரி நிறைய அந்த பிசினஸுக்கு தேவையான நல்ல குணங்கள் எக்கச்சக்கம் இருக்கும் உங்கள்கிட்ட. இயல்பாவே பிசினஸுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ராசி வந்து சிம்மராசி. சிம்மராசி, சிம்ம lagnam, இதுல ரெண்டையுமே நீங்க எடுத்துக்கலாம். அதன் அடிப்படையில் சிம்மராசி தொழில் பண்றவங்க நீங்க உங்களோட பொருள் வந்து தரமா கொடுக்குறீங்களா, உங்க சர்வீஸை பர்ஃபெக்டா கொடுக்குறீங்களாங்கிறத மட்டும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. நல்லா தான் கொடுப்பீங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா நமக்கு கீழே உள்ளவங்க சரியா செய்யறாங்களா? ஏன்னா சிம்ம ராசிக்கு நல்ல வேலையாட்கள் அமையிறது கஷ்டம். காரணம் திரும்பவும் சொல்றேன், சனி வந்து வேலையாட்களை குறிப்பார். நமக்கு கீழே வேலை செய்யறவங்க அல்லது நம்மள்ட்ட வேலை செய்யறவங்கள சனி பகவான் குறிப்பார். அப்படிங்கும்போது அந்த சனி பகவான் சிம்ம ராசிக்கு, அதாவது சூரியனுக்கு எதிரியா வர்றதுனால நீங்க உங்க தொழில காட்டுற அக்கறை அல்லது உங்க பொருள் அல்லது சேவையில காட்டுற அக்கறையை உங்க ஸ்டாஃப்ஸும் காட்டுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதனால க்ளோஸா மானிட்டர் பண்ணுங்க. உங்களோட கிளைண்ட்ஸ் ஆர் கஸ்டமருக்கு பர்ஃபெக்டான சர்வீஸ் ஆர் ப்ராடக்ட் போகுதா அப்படிங்கிறத கடைசி எண்டு வரைக்கும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சிம்மராசிக்காரர்களுக்கான ஒரு சின்ன அட்வைஸ், அதாவது இந்த தொழில் பண்றவங்களுக்கான அட்வைஸ். மற்றபடி ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் ஆல்ரெடி இருக்கும். சிக்கனவாதி தான், தேவையில்லாம செலவு பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து ரிஸ்க் எடுப்பீங்க. ஏன்னா சிம்மராசிங்கிறது ப்ராப்பர் ரிஸ்க் எடுக்கும். ஏன்னா மூணாம் அதிபதியா சுக்கிரன், பத்தாம் அதிபதியும் அவர் தான். தொழிலுக்காக ரிஸ்க் எடுக்கக்கூடியதுல நம்பர் ஒன் ராசி, அதெல்லாம் குறையில்லை. என்ன இந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி இயல்பாவே யோகசாலிகள் தான். தொழில் பண்ற சிம்மராசிக்காரர்கள் யாருமே பெருசா சோட போனது கிடையாது. திரும்ப திரும்ப எழுந்து ஓடிடுவீங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். அடுத்தது குடும்பம். இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். எப்போதுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு தகப்பனார் கூட ஒரு சின்ன பிணக்கு இருக்கும். சின்ன வயசுல ஏற்பட்ட முரண்பாடுகளா இருக்கலாம், இல்ல சின்ன வயசுல ரொம்ப அழுத்தம் காரணமா இருக்கலாம். அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாலாம் அதிபதியா செவ்வாய் வருவார், அது ஒரு நல்ல ஒரு டீப்பான ரிலேஷன்ஷிப்பை கொடுக்கும். ஆனா அப்பா கூட ஒரு முரண்பாடு எப்போதுமே வரும். இதுக்கான மெயினான ரீசன் என்னன்னா அந்த ஒன்பதாம் அதிபதியா செவ்வாய் பொதுவாகவே திரிகோணங்களுக்கு ஒரு பாபர் அதிபதியா வரக்கூடாது அப்படிங்கிற அந்த ஜோதிட சாஸ்திரத்தோட விதி தான் அந்த இடத்துல வருது. திரும்பவும் இன்னொரு ஒரு காரணம் என்னன்னா சிம்ம ராசி வந்து ஒரு ஸ்திர ராசியா வரும், அதுக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியா வருவார். அதனாலேயே தகப்பனார் தகப்பனார் வழி ஆட்கள் கூட பெரிய அளவுக்கு உறவு இருக்காது. அதே மாதிரி பரம்பரை சொத்துக்கள்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா அது இருந்தா கூட நம்மளால அனுபவிக்க முடியாது. இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்து மனைவி அல்லது கணவர். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குடும்பம் ஏற்படுது இல்லையா, இந்த குடும்பம் இதுல சிலர் ரொம்ப சந்தோஷமா தப்பிச்சிருவாங்க அவங்களோட ஜனனகால ஜாதக ஏழாம் அதிபதியை பொறுத்து. ஆனா நிறைய பேர் ட்ராப்புக்குள்ள மாட்டிக்குவாங்க. காரணம் என்னன்னா இங்கேயும் அதே தான், சிம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதியா வர்றவர் சனி. உங்களோட ராசிக்கு பயங்கரமான எதிரி. அதுவும் சனி டோட்டலா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும் குணங்களே. ஆனா இதுல மட்டும் நான் வந்து ஜென்ரலைஸ்டா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு பொருந்தி வரும், அதே நிறைய பேருக்கு பொருந்தாமலும் இருக்கும். <laughs> இது என்ன குழப்பறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு அறுபது சதவீத பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். நாற்பது சதவீத பேர் நல்லா இருப்பாங்க. காரணம் என்னன்னா கும்பராசியே ஒரு மாதிரியான ஒரு வினோதமான ராசி தான். கும்பம் வந்து டைரக்டா சனியோட மூல திரிகோண பாவம் அப்படின்னு சொன்னா கூட அதுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாம் தீமை செய்யும், தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நன்மை செய்யும். அந்த ராசி தான் உங்களுக்கு ஏழாம் அதிபதியா வரும். அப்படி இருக்கும்போது இந்த மனைவி அல்லது கணவனை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் ரொம்ப கவனமா நல்ல ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம், திசை பொருத்தம் எல்லாத்தையும் பார்த்து பர்ஃபெக்டா தேர்ந்தெடுங்க. காதல் திருமணம் பிரச்சனை கிடையாது. காரணம் என்னன்னா உங்களுக்கு இயல்பாவே ஐந்தாம் அதிபதி குரு தான். நல்ல ஒரு ஆத்மார்த்தமான அந்த ஒரு தம்பதிகளா நீங்க இருப்பீங்க காதல் திருமணம் பண்ணீங்கன்னா. மோசமான திசைகள் அஷ்டமத்து சனியா இருந்தா வீட்டுல பிரச்சனைகள் வர்றதை நம்ம தவிர்க்க முடியாது. மற்றபடி குடும்பத்துலலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகளே கிடையாது. நீங்க அழகா சமாளிப்பீங்க. நல்ல லீடர்ஷிப். ஏன்னா நீங்க உங்களை பொருளாதார தன்னிறைவுங்கிறது உங்களோட பெரிய இலக்கா இருக்கும். பொதுவாகவே பொருளாதார தன்னிறைவு இருக்கிறவங்கள எப்போதுமே எல்லாரும் விரும்புவாங்க இல்லையா? அதனாலேயே நமக்கு குடும்பத்துல தலைமை பொறுப்பு, ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறது கிடைச்சிருது. அதனால குடும்பத்தை பத்தி எந்த பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. கடைசியா உடல் நலம். உடல் நலத்திலையும் ஆறாம் அதிபதியா சனி வந்து அவர் தான் அந்த உடல்நல பிரச்சனைகளையும் கொடுப்பார். நான் இதுல வந்து நேரடியா உடல்நல பாதிப்பு அல்லது அதை பத்தி நான் பேச போறது இல்லை. இந்த நோய்கள்லாம் வந்துச்சுன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறத மட்டும் நான் மென்ஷன் பண்றேன். ஸோ இதுவுமே வருங்கிறது கிடையாது. இது ஒரு ஜென்ரலான சிம்மராசிக்கான அந்த ஆறாம் இடத்தை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். இது ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அண்ட் இப்போ நடக்கக்கூடிய திசைகள், உங்களோட lagnam, லக்னாதிபதியோட நிலை, இது எல்லாத்தையுமே வச்சு தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நோய் காரகனான சனியோட நோய்கள்ல நம்ம மிக கவனமா இருக்கணும். சனியோட நோய் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உள்ளுறுப்புகள்ல கணையம், இரைப்பை, வயிறு இதெல்லாம் குறிப்பார். உடம்புலேயே ரொம்ப பெரிய பாகம் வயிறு தான் இல்லையா? வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். அடுத்தது சனி வந்து நேரடியாக குறிக்கக்கூடியது வந்து பாதம், கணுக்கால், முட்டி இதெல்லாம். அதாவது முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை சனி குறிப்பார். எப்போதுமே ஒரு வலி இருக்கும், ஒரு கணுக்காலில், ஆங்கிள், அந்த போன்ஸ்ல கண்டிப்பா வலிகளை ஏற்படுத்துவார் சனி. சனி மோசமா இருந்துச்சுன்னா இதெல்லாம் வரக்கூடியது, இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது. அதை தான் சொல்றேன். இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இரைப்பை கோளாறு, கணையம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி வேற எந்த பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. அடுத்து சூரியன் வந்து உங்களுக்கு இயல்பாவே ஒரு பாபகிரகம், அவர் தான் அதிபதியா வரார். அதனால பிளட் ப்ரெஷரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இயல்பாவே கொஞ்சம் கோவக்காரங்க, அந்த பிளட் ப்ரெஷர், அந்த நெருப்பு, அந்த இது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அதன் அடிப்படையில் நம்ம அந்த சூரியனோட தன்மையை குறைச்சிட முடியும். இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ப்ராப்பரான ஃபுட் ஹேபிட் அது ரொம்ப முக்கியம். அடுத்தது சிம்மராசிக்காரர்களுக்கு நான் எளிமையாக சொல்லக்கூடிய parikaram என்ன அப்படின்னா, டெய்லி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஆறு மணிக்கு முன்னதாகவே எந்திரிச்சிடணும். அஞ்சரை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஒரு இருபது முப்பது நிமிஷம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ணணும். ஒரு இருபது நிமிஷம் மெடிடேஷன் அல்லது ஸ்பிரிச்சுவாலிட்டியில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று பஜனை பண்ணலாம், பாராயணங்கள் ஏதாவது பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், இல்லை டீப்பான மெடிடேஷன் பண்ணலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த முப்பது முப்பது நிமிஷம் அந்த ஒரு மணி நேரத்தை உங்களோட டைமாக நீங்கள் எப்போதுமே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த டே முழுக்கவே நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா, பன்னெண்டு ராசிகளில் இந்த சிம்மம் மட்டும்தான் ஆத்ம பலம் மிகுந்த ஒரே ராசி. இந்த ஆத்ம பலம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உடல் பலமும் மனபலமும் சேர்ந்த ஒரு அமைப்பு. எல்லா ராசிகளுக்கும் இந்த அமைப்பு கிடையாது. உடல் பலங்கிறது ஹெல்த் ரிலேட்டடான கம்ப்ளைண்ட் வர்றதை தடுக்கும். மனபலங்கிறது மன ரீதியான பிரச்சனைகளை நமக்கு தடுக்கும். இந்த ரெண்டுமே ஒரு சேர கொடுக்கறது வந்து ஆத்ம பலம். அதுதான் வந்து சூரியன் கொடுக்கிறது. அதனால இதை நீங்க கவனத்தில் வச்சுக்கோங்க. டெய்லி அந்த ஒரு மணி நேரம் நீங்க உங்களுக்காக செலவிடும் போது நிறைய அதிசயங்களை உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, கவலையோட இருக்கிற உங்களோட சிம்மராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.